அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் 71வது பிறந்த நாளை ஒட்டி ஏழை எளிய மக்களுக்கு அதிமுகவினர் நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். சென்னை தியாகராய நகரில் எம்ஜிஆர் இளைஞர் அணி இணை செயலாளர் சுனில் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மகளிர் அணி இணை செயலாளர் காயத்ரி ரகுராம் ஏழை மக்களுக்கு இலவசமாக கறவை பசுக்களை வழங்கினார். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை பாதுகாத்தது போன்று தமிழ்நாட்டையும் காப்பாற்றுவார் என்று காயத்ரி ரகுராம் தெரிவித்தார்.
ஐயா எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் முதலமைச்சராகிறதுக்கு நாங்கள் பிரார்த்தனை செஞ்சு இன்னைக்கு வந்து கண்டிப்பாக அவர் மீண்டும் முதலமைச்சர் ஆவார். என்னென்ன திட்டங்கள்லாம் நிறுத்தி வச்சிருக்காங்களோ கண்டிப்பாக அந்த திட்டங்கள்லாம் மீண்டும் கொண்டு வருவார். இது எல்லாமே சரி செய்யறதுக்கு ஒரே ஒரு கட்சி மட்டும்தான், நிர்வாகம் தெரிஞ்ச கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். மீண்டும் ஐயா எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சர் ஆவார். ஒரு நல்ல தலைவர் எங்களுக்கு வந்து ஐயா எடப்பாடியார் அவர்கள் கட்சியை எப்படி காப்பாத்தினாரோ கண்டிப்பாக தமிழ்நாட்டையும் காப்பாற்றுவார்.
இதேபோல் பொள்ளாச்சி லட்சுமி நரசிம்மர் கோவில் மற்றும் சுப்பிரமணிய சுவாமி கோவில்களில் எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் பொள்ளாச்சி ஜெயராம் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருப்பதாக குற்றம் சாட்டினார்.
அன்றைக்கு அவருடைய தந்தையார் கேட்டார், கும்பி எரிகிறது, குடல் கருகிறது, குழு குழு வாசம் ஒரு கேடா என்று. அதே போல நாடு முழுவதும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கட்ட பஞ்சாயத்து, வம்பு வழக்குகள் தினமும் பெருகி வருகிற நேரத்திலே மு.க. ஸ்டாலின் அவர்களே, உங்கள் தந்தையாருடைய பாஷையிலே கேட்பதாக இருந்தால் நாடெல்லாம் கொலை கொள்ளைகள் நடக்கிறது, உங்களுக்கு ஊட்டியிலே குழு குழு வாசம் ஒரு கேடா என்று கேட்கிறேன்.